அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஸ்ரீலங்காவின் ஃபேமஸான, அதாவது கல்யாண வீட்டில் இருக்கக்கூடிய கத்தரிக்காய் அச்சாறு தான் செய்ய போகிறேன். சிங்களத்தில் வம்பிட்டு மொஜுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்ன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த அச்சாருக்கு முக்கியமாக தேவையான பொருட்கள் கத்தரிக்காய், என்ன வகையான கத்தரிக்காயும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இவ்வளோதான் முக்கியமாக தேவை. இதுக்கு தேவையான ஸ்பைசி பொருட்களை போடக்கொள்ள காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தொடர்ந்து. இப்போ கத்தரிக்காயை நல்லா கழுவிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இல்லை உங்களுக்கு இந்த நீள வாக்கில் பிடிக்காட்டி வேறு உங்களுக்கு விரும்புகிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மெல்லிசாக கட் பண்ணாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு பொரியக்குள்ள அளவாக பொரிஞ்சு வரும், இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இது ஒரு 3/4 கிலோ கத்தரிக்காய் இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்களை தான் காட்டுறேன். கொஞ்சம் மஞ்சளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ வச்சிங்கன்னா இந்த உப்பு நல்லா ஊறி கத்திரிக்காயில் பொரிக்கக்குள்ள சாப்பிடக்குள்ள டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நான் அப்படியே மூடி வச்சேன். நான் எல்லாம் ஊறுறதுக்காக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கையை அப்படி அமர்த்தி விட்டிங்கன்னு சொன்னால் உப்பு எல்லாம் நல்லா சேர்ந்து போயிருக்கும். ஒரு 15 நிமிஷம் இதை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அடுப்பில் ஒரு பொரியல் சட்டியை வச்சுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் ஆயிலை விட்டுட்டு இப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கூட கருக விடக்கூடாது. கத்திரிக்காய் கூட கறிச்சுன்னு சொன்னால் கசக்கும், கசப்பு தன்மை வரும். இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பொரிச்சு எடுத்திங்கன்னா சரி. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அந்த டிஷ்யூக்கு மேலே இறக்கிக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு இந்த இருக்கிற ஆயில் எல்லாம் இந்த டிஷ்யூவில் படிஞ்சிரும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 3 தரம் போட்டு பொரிச்சு எடுத்தேன். நான் இதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் நான் தோலை உரித்து வடியாக க்ளீன் பண்ணி கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கேன். நல்லா வடிகட்டிட்டு ஏண்டா எண்ணெயில் போட்டு பொரிக்கக்குள்ள அந்த வெடிச்சு பறக்காது. அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு போடுங்க. அப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி மாற்றி பிரட்டி பிரட்டி விட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சரி. இது உரமாக பொரிய தேவையில்லை, லைட்டாக கலர் மாறி வந்தால் போதும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க எல்லா வெங்காயத்தையும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ அந்த டேஸ்ட் வரும். இல்லை உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைண்டா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பச்சை மிளகாயை முழுசாக எடுத்து காம்போட நீள வாக்கில் கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி தண்ணியையும் வடித்து கொள்ளுங்க. எப்பயும் போடக்குள்ள அடுப்பை குறைச்சிட்டோ இல்லாட்டி ஆஃப் பண்ணிட்டோ போட்டுட்டு அப்புறம் அடுப்பை போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிச்சு பறக்காது. இதையும் கலர் மாறாமல் சும்மா போட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை மிளகாய் நிறம் மாறாமல் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நல்லா இருக்கும் சாப்பிடக்குள்ள. இதே அளவுக்கு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ மூண்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. மூண்டையும் ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு ஒரு பிளேட்டிலே நான் எல்லாத்தையும் முறைக்கிட்டேன். இப்போ இந்த டிஷ்யூவில் இந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். இப்போ வந்து நம்ம செய்முறையை பார்ப்போம், எப்படி செய்யறதை பார்ப்போம். இந்த மண் சட்டிலாம் நான் செய்ய போகிறேன். ஆனால் மண் சட்டியில் செய்தால் தான் நல்லா, கூடுதலாக மண் சட்டியில் செய்ய பாருங்கள். இப்போ சட்டி சூடாயினதும் நான் வந்து கோகோனட் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். கோகோனட் ஆயில் விட்டால் நல்லா, இல்லை உங்களுக்கு கோகோனட் இல்லை விருப்பம் இல்லைண்டா நீங்கள் வேறு ஆயிலும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பட்டை ஒரு துண்டும் ஒரு 3-4 ஏலக்காயும் போட்டு கொஞ்சம் பொரிய விடுங்க. பொரிஞ்சது பிறகு இஞ்சியும் வெள்ளைப்பூடும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் நான், அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன், ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா பொரிய விடுங்க எல்லாத்தையும். இந்த இஞ்சி வாசம் பச்சை வாசம் போகும் வரைக்கும், இந்த வெங்காயம் வதங்கும் வரைக்கும் நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரியணும். இப்போ வந்து கொஞ்சம் ரம்பையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாத்தையும் பொரிய விடுங்க. மண் சட்டி கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும், நல்லா கிண்டி கிண்டி விடுங்க அடியை. இப்போ பாருங்க, ஒயிலில் நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் மிளகுத்தூள், நான் மிளகுத்தூள் இடித்து எடுத்துருக்கிறேன் ஃப்ரெஷ்ஷாக. கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், அதை வெட்டுத்தூள், ஒரு கொஞ்சம் உப்பு, ஒரு கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், உரைப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. அது கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடுகுத்தூள் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கடுகை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் வதக்கிட்டு இப்போ தூளெல்லாம் போட்டது அப்புறம் லோவில் வச்சுக்கொள்ளுங்க, ஏன்டா கருகி போயிடும். இப்போ வந்து டொமாட்டோ சோஸ் எடுத்துருக்கிறேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருக விடாமல் கொஞ்சம் இந்த சூட்டிலேயே லோ ஹீட்டில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க எல்லாத்தையும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன் நான். ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. இல்லை ப்ரௌன் சுகர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெள்ளை சுகரும் போடலாம், வெள்ளை சீனியும் போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு வினிகர் விட்டுருக்கிறேன். அந்த அளவுகள் போட்டுக்கொள்ளலை, உங்களுக்கு ஒன்றா டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன் பாருங்கள். நல்லா வினிகரை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விடணும். ஆஃப் பண்ணி விட்டதுக்கு பிறகு தான் நம்ம பொரிச்சதை போடுறது. ஏன்னா ஏற்கனவே பொரிச்சிட்டோம் தானே, அப்போ நமக்கு அதை சூட்டோட இருக்கக்குள்ளே போட்டோம்னா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் பொரித்து வச்ச கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அவ்வளோவும் போட்டுக்கொள்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சரி, உங்களுக்கு அச்சாறு ரெடி ஆயிரும். கத்தரிக்காய் அச்சாறு, அதை Wambatu moju ஒன்று சொல்கிறாங்க சிங்களத்தில்.
இது செய்து வச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு ஒரு கிழமைக்கு பழுதாகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு கிழமைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா தண்ணிகள் இல்லாமல் தான் நம்ம செய்கிறோம். நீங்கள் எல்லா வகையான ரைஸுக்கும் சோற்றோடையும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணிக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். ஜெலோ ரைஸுக்கு கூடுதலாக வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். இதை செய்து வச்சாலே போதும், நம்ம வெள்ளை சோற்றோடையும் சாப்பிடலாம். செய்துட்டு ஒரு கண்ணாடி பொட்டிலையோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ போட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஈரம் இல்லாத ஸ்பூனை பாவிச்சு கொள்ளுங்க. அப்போ பழுதாகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இங்கே வெளில போகிறண்டாலும் கொண்டு போகலாம். பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டுது, அச்சாறு ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு கல்யாண வீடு இல்லை வேறு பார்ட்டி, பிறந்த நாள் பார்ட்டி, ஏதாவது பார்ட்டிகளுக்கு செய்து பாருங்கள். வீட்டில் செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இது வந்து நீங்கள் கடைகள்லேயோ இல்லை ஆர்டர் பண்ணியோ நீங்கள் இருக்க தேவையில்லை. நீங்கள் ஈஸியாக வீட்டிலே செய்து கொள்ளலாம். ஈஸியான வேலை தான் இது. பொரிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றதெல்லாம் நம்ம ஈஸியாக செய்யலாம். முடியாதது எதுவுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.